அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை துர்காவாக இருக்கிற கடப்பா கனகாவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை நம்மளோட மாசாணி அம்மனை பிடிக்குமா, இல்லை கௌரி அம்மனை பிடிக்குமா, இல்லை நம்மளோட சத்யா டாக்டர் மற்றும் அசோக்கை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வில்லன் வில்லி கேரக்டர் கூட ஜமீன் ஆவுடையப்பன் குடும்பம் மற்றும் காலன் மந்திரவாதியை பிடிக்குமான்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு வழியாக இப்போ நம்பூதிரி சாமியார் என்ன பண்ணாருன்னா, கனகதுர்க்கை அம்மனுக்கு வச்சிருந்த வசியத்தை கண்டுபிடிச்சிட்டாரு. அதை எப்படி கண்டுபிடிச்சாருன்னா, மொதல் வந்து கருட பட்சி மந்திரத்தை சொல்லி கருடன் வந்து இறந்து எரிஞ்சு போனதையும், அதுக்கப்புறமேட்டுக்கு ரெண்டு பேர் கையிலையும் அகிலா கட்டியும் நம்மளோட துர்கா கட்டியும் ஆளுக்கு ஒரு பால் சொம்பை கையில் கொடுத்து கோயிலுக்குள்ள அகிலாவையும் கோயிலுக்கு வெளியே வந்து துர்காவையும் பாலை கொண்டு போய் வர சொன்னாங்க. ஒரு வழியாக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு கொஞ்ச நேரம் கழித்து ரெண்டு பாலையும் கொண்டு வர வச்சு ரெண்டு பாலையும் கீழே கொட்டி காட்டினார். மொதல் பால் வந்து அகிலா கிட்ட கொண்டு வந்து சன்னிதானத்துக்கு போன பால் வந்து திரிஞ்சு போயிட்டு இருந்துச்சு. ரெண்டாவதாக வந்து கோயிலுக்கு வெளியே இருந்து கொண்டு வந்த நம்மளோட துர்கா கொண்டு வந்த பால் வந்து கெட்டு போகாமல் இருந்ததுனால உள்ள மிகப்பெரிய தீய சக்தி இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து எல்லாருக்கும் ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. இதுதான் இப்படி இருக்குன்னா அந்த தீய சக்தி யார் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்மளோட துர்கா வந்து நம்மளோட ந சா நம்பூதிரி கிட்ட வந்து நோண்டி நொங்கி எடுத்துகிட்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது நம்பூதிரி என்ன சொன்னாருன்னா, ஒன்பது சூரன்களை பலி பலி ரத்த பலியோடு வந்து கட்டி போட்டு இங்கே அம்மனுக்கோட சக்தியை குறைக்கிறதுக்காக புதைச்சி வச்சுருக்கிறாங்க. அது வந்து கன்னி வெடி மாதிரி வச்சவங்க மட்டும்தான் எடுக்க முடியும், அதுக்கு மாற்றுனே என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இல்லைங்க ஐயா இதுக்கு மாற்று வழி இருக்கும், நீங்கள் தான் இதுக்கு சொல்லியே ஆகணும்னு சொல்லிட்டு நம்மளோட துர்கா வந்து ஒருத்த காலில் தவம் இருக்கிற மாதிரி கேட்டுக்கிறாங்க. அதனால் நம்மளோட நம்பூதிரியும் வந்து அதுக்கு ஒரு சொல்யூஷனையும் கண்டுபிடிச்சாரு. நம்மளோட அர்ஜுன் வாயை வச்சுன்னு இருக்க மாட்டார், அதை வேற ஒரு சாமியாருன்னு சொல்லி நம்பூதிரிக்கு ஐடியா கொடுத்துட்டாரு. உடனே நம்மளோட ஆந்திர மாநிலத்தில் இருக்கக்கூடிய சித்தேஸ்வரர்னு ஒரு மிகப்பெரிய சாமியார் இருக்கிறாராம். அவர்கிட்ட பேசுகிறதே மிகப்பெரிய அபூர்வம், அவர் இப்போ வந்து இதை ஒத்துக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் காரம் பெரியலாம் சொல்லி நம்மளோட துர்காவுக்கு சொல்லியிருந்தாங்க. கடைசியாக நம்மளோட துர்கா வந்து அவரை கண்டுபிடிச்சி எப்படியாச்சும் கூட்டு வந்து அந்த கோயில் பிரச்சனையை தீர்க்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் நம்மளோட நம்பூதிரி சொன்னதுனால நம்மளோட ஆவுடையப்பன் அடுத்த டார்கெட்டாக வந்து இப்போ வந்து கௌரியோட அப்பா அம்மாவை கொன்ன மாதிரி கொன்ன மாதிரி நம்மளோட நம்பூதிரியும் இப்போ வந்து போட்டு தள்ளுறதுக்கான அடுத்தது சாண்டியை வச்சு பிளான் பண்ண போகிறாரு. இப்போ வந்து நம்பூதிரியை யார் வந்து காப்பாற்ற போகிறாங்க, இல்லை அவரோட தெய்வ சக்தியால் காப்பாற்றிக்கு வரான்னு தெரியல. நம்மளோட துர்கா தான் வந்து கடப்பா கணக்காவாக இருக்கிற துர்கா தான் காப்பாற்றுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நம்ம சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.